தமிழகத்திலிருந்து கேரள மாநிலத்திற்கு சென்ற 30க்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகள் கேரள போக்குவரத்து துறை சார்பில் சிறைபிடிக்கப்பட்டு 70 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்பட்டது. இது தொடர்பாக எமது செய்தியாளர் குணசுந்தரி ஆம்னி பேருந்து சங்க தலைவர் அன்பழகனுடன் நடத்திய நேர்காணலை தற்போது காணலாம்.
தமிழகத்திலிருந்து கேரள மாநிலத்திற்கு இயக்கப்பட்ட ஆம்னி பேருந்துகள், அதாவது குறிப்பாக 30க்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகள் கேரள போக்குவரத்து துறை அதிகாரிகளினால சிறைபிடிக்கப்பட்டு இதுவரைக்கும் 70 லட்சம் வரை அபராதம் என்பது விதிக்கப்பட்டிருக்கு. இதுபோன்று ஆம்னி பேருந்துகள் திடீரென்று சிறைபிடிக்கப்பட்டதற்கான காரணம் என்ன, இது போன்று அபராதம் விதிக்கப்பட்டதற்கான காரணம் என்ன என்று அனைத்து ஆம்னி பேருந்து சங்க தலைவர் நம்முடன் அன்பழகன் இணைந்திருக்கிறார். அவருடன் பேசலாம். வணக்கம் சார். இப்ப என்னன்னா இவ்வளோ நாளா இல்லாம திடீர்னு சிறைபிடிச்சிருக்காங்க. கடந்த வெள்ளிக்கிழமை அன்று இது போன்று சிறைபிடிக்கப்பட்டிருக்கு. அதே போன்று அபராதம் என்பதும் விதிக்கப்பட்டு இருக்குது. இதற்கான காரணம் என்ன சார்?
மேடம், இப்போ நம்ம மத்திய அரசு வந்து ஏஐடிபி பர்மிட் ஒன்று 2021 கொண்டு வந்தாங்க மேடம். அந்த ஏஐடிபி பர்மிட் எதுக்கு பயன்படுதுன்னா, இப்போ தமிழகத்துக்குள்ளே இயங்குறதுக்கு நம்ம தமிழக உரிமம் கொண்டு பேருந்துகளை இயக்கிறோம். இப்போ வெளி மாநிலத்துக்கு இயக்கும் போது இந்த மத்திய அரசு கொண்டு வந்து ஏஐடிபி பர்மிட்டில் வந்து காலாண்டுக்கு 90,000 ரூபாய் செலுத்தி நம்ம பக்கத்து மாநிலத்தை இயக்கிட்டு வந்தோம். 2021லேருந்து நம்ம தமிழக அரசு வந்து அந்த பர்மிட்டை ஒத்துக்காதனால இப்போ பக்கத்து மாநிலங்களான கேரளா, கர்நாடகா வந்து இப்போ வந்த 8ஆம் தேதியிலேருந்து அவங்க வந்து சாலை வரி அபராதத்தோட தமிழகத்திலிருந்து சென்ற பேருந்துகளுக்கு விதிச்சிட்டாங்க. இது கிட்டத்தட்ட சாதாரணமாக 90,000 ரூபாய் கட்டி இயக்கிற பேருந்துகள் தற்பொழுது கிட்டத்தட்ட 4.5 லட்ச ரூபா கட்டி இயக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. 4.5 லட்ச ரூபா கட்டி இயக்க முடியாது. அதனால தான் நாங்கள் இந்த 8ஆம் தேதியிலேருந்து கேரளாவுக்கு செல்லும் பேருந்துகளை வந்து இயக்க நிறுத்திட்டோம். இப்போ இன்னைக்கு 11ஆம் தேதி மாலை 5 மணிலேருந்து பக்கத்து மாநிலமான பாண்டிச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா செல்லும் பேருந்துகளும் இயக்குவதை வந்து நிறுத்துறோம். இன்டர்ஸ்டேட் பேருந்து வந்து ஆப்ரேஷன் வந்து ஆம்னி பஸ்ஸஸ் வந்து இன்னைக்கு ஈவினிங் 6 o'clockலேருந்து நம்ம ஆப்ரேட் பண்ணுறோம்.
நீங்க பர்மிட் ஆல்ரெடி வாங்கியிருப்பீங்க. அது எந்த மாதிரியான பர்மிட் இருந்துச்சு, இப்ப எந்த மாதிரியான பர்மிட் எடுக்க சொல்றாங்க?
இப்போ வந்து பர்மிட் முறையெல்லாம் ஒரே மாதிரி தான். இப்போ தமிழகத்துக்குள்ளே இயங்கும் பேருந்துகளுக்கு தமிழக பர்மிட் கொண்டு இயங்குறோம். இப்போ வெளிமாநிலம் இயக்கும் போது ஆல் இண்டியா டூரிஸ்ட் பர்மிட் போட்டு இயக்குறோம். அந்த ஆல் இண்டியா டூரிஸ்ட் பர்மிட் கேரளாவுக்கு இதுவரை வந்து சாலை வரி வாங்காமல் இருந்தாங்க. இப்போ 8ஆம் தேதியிலிருந்து அதுக்கு சாலை வரியாக வந்து ஒரு ஒரு பேருந்துகளும் கிட்டத்தட்ட சாலை வரி ப்ளஸ் அபராதம் சேர்த்து 2.5 லட்ச ரூபா கிட்ட வசூல் பண்ணுறாங்க. அதனால நம்ம இயக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுலாம். இப்போ நீங்கள் ஒரு ஒரு பேருந்துக்கு 4.5 லட்ச ரூபா வரி செலுத்தி இயக்குற மாதிரி கண்டிஷன் இல்லை. அதனால் இயக்குற சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கு. அதனால் இயக்க முடியாத சூழ்நிலை இருக்கா. இப்போ நம்ம அடுத்த வாரத்துலேருந்து கிட்டத்தட்ட சபரிமலை சீசன் ஆரம்பிக்க போது சபரிமலைக்கு தினசரி கிட்டத்தட்ட 300 பேருந்துகள் நம்ம தமிழகத்திலேருந்து இயக்க போகிறோம்.
அதனால தமிழக அரசு நாங்கள் அதெல்லாம் இப்போ 2-3 நாளாகவே அதை சொல்லிட்டேன்னா அது பெரிய சென்சிட்டிவான இஷ்யூ போகுது. அதனால உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு தீர்வு காண வேண்டுகோள் கொடுக்குறோம். இப்போ நெக்ஸ்ட் வீக் 13ஆம் தேதிக்கு அப்புறம் சபரிமலை கோயில் நட திறந்த முன்னாடி கிட்டத்தட்ட தினசரி ஒரு 300 பேருந்துகள் போகும். அந்த ஒரு ஒரு பேருந்துகளும் கிட்டத்தட்ட நம்ம சாதாரணமாக ஒரு 1.5 லட்ச ரூபா வாடகை வாங்கி போவோம். 1.5 லட்ச ரூபா வாடகை வாங்கி அங்கே பேருந்து போகும்போது அங்கே கேரளா அரசா வந்து ஒரு 2 லட்ச ரூபா 2.5 லட்ச ரூபா அபராதம் விதிச்சா அதை எப்படி கட்ட முடியும்? அந்த பயணிகளை எப்படி கட்டுவாங்க? பேருந்து உரிமையாளரும் கட்ட முடியாத சூழ்நிலை. அதனால தான் நாங்கள் இது முன்னே இந்த பிரச்சனையை வந்து அரசுக்கு கொண்டு போகிறதுக்காக இந்த ஒரு வேலை நிறுத்தம் பண்ணியிருக்கோம்.
இப்ப என்னன்னா சார், இப்ப இது போன்று அபராதம் என்பது விதிச்சிருக்காங்க. இதனால பயணிகளுக்கு கட்டண உயர்வு என்பது ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை மேடம், இப்போ சாதாரண நாட்களில் வந்து இப்போ நம்ம சென்னை டு ஒரு எர்ணாகுளம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 1500 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். இப்போ வந்து இப்போ அதில் வந்து 90,000 ரூபா சாலை வரி கட்டும்போது, இப்போ 4.5 லட்ச ரூபா சாலை வரி கட்டும்போது அதுக்கு எவ்வளோ வசூலிக்க முடியும்? திடீர்னு போய் பயணிகளுக்கு 3000 ரூபா கட்டணும்னா வசூல் டிக்கெட் எடுத்து போவாங்களா? போக முடியாது. அதனால தான் இந்த பிரச்சனை இயக்கிற மாதிரி கண்டிஷனே இல்லை. அதை வந்து இப்போ கேரளா அரசும் தமிழக அரசும் உடனடியாக தலையிட்டு இந்த சாலை வரியை வந்து நமக்கு ரத்து பண்ணும். அப்போ கேரளா அரசு என்ன சொல்கிறாங்க, தமிழக அரசு அந்த சாலை வரியை ஏடிபி ரத்து பண்ணால் நாங்கள் ரத்து பண்ண தயாராக இருக்கோம்னு சொல்கிறாங்க. அதனால தமிழக அரசோட பேச்சுவார்த்தைக்காக இன்னைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். தமிழக அரசு ரத்து பண்ணால் கேரளா அரசு ரத்து பண்ண போகிறாங்க. அந்த பிரச்சனை சால்வ் ஆக போகுது.
அதாவது இது போன்று தொடர்ந்து ஆம்னி பேருந்துகள் சேவை அதாவது தொடர்ந்து நிறுத்தப்படுது. குறிப்பாக கேரளாவிற்கு செல்லப்பட்ட 30க்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகள் தடை விதிக்கப்பட்டு சிறைபிடிக்கப்பட்ட அபராதம் என்பது விதிக்கப்பட்டிருக்கு. இது போன்று செயல்முறை நடக்கக்கூடாது அப்படின்னா ஒரே மாதிரியான சாலை வரியை வந்து அரசு நிர்ணயிக்கணும்னு சொல்லிட்டு நம்முடன் அனைத்து ஆம்னி பேருந்து சங்க தலைவர் அன்பழகன் இணைந்து அதற்கான விளக்கங்கள் அளித்தார்.